ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேமியா பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா வந்துட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. அதே சமயத்தில் ஈஸியாக குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டுனா அது சேமியா பால் பாயசம் தாங்க. வீட்டில் ஸ்வீட் இல்லாத நேரத்தில் வந்துட்டு பாயாசம் செஞ்சு கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ நல்லா பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே நெய்யில் வந்து சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துடலாம். சேமியா நெய்யில் வறுத்து செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பாயசம். கருகு விடாமல் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா பபுள்ஸ் வர ஸ்டேஜில் வந்துட்டு வறுத்து வச்ச சேமியாவை போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் சேர்த்துருக்குறேன். பாயசம் வந்து திக்காகவும் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பால் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஒன்றரை லிட்டர் பால் சேர்த்துருக்குறேன். கூடவே வந்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. பொடிச்சு வச்ச ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நல்லா மணமாகவும் நல்லா இருக்குங்க. இது கூட வந்துட்டு நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இது சேர்த்தா அவ்வளோ க்ரீமியாக இருக்குங்க பாயசம். குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டாக சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. இப்போ பொரிச்சு வச்ச முந்திரி, திராட்சை, பாதாமெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இப்போ டேஸ்ட்டான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.